திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம பிறவி எடுக்கிறது 7 வகை பிறப்பு எடுப்போம்னு சொல்லுவாங்க. அந்த 7 வகை பிறப்பு என்ன அப்படின்னா, தாவரம், நீர் வாழக்கூடியது, ஊர்வன, பறப்பது, விலங்கு, மனிதர், தேவர். நம்ம மணிவாசக பெருமான் சொல்லுவார், புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் தேவராய்ன்னு சொல்லுவார். அப்படி இந்த 7 வகை பிறப்பில் 84 லட்சம் யோனி பேதங்கள் இருக்கான். அதாவது தாவரத்தில் 19 லட்சம், நீரில் வாழக்கூடிய வகையில் 10 லட்சம், ஊர்வதில் 15 லட்சம், பறப்பவை அந்த வகையில் 10 லட்சம், விலங்கு 10 லட்சம், மனிதர்களில் 9 லட்சம், தேவர்களில் 11 லட்சம். இப்படி யோனி பேதங்கள் இருக்குது. அது எப்படி தோன்றுது அப்படின்னா, முட்டையில் தோன்றக்கூடியது, வேர்வை மூலமாக வர்றது. அதாவது நம்ம வேர்வையில்னா பூச்சி புழுக்கள், இந்த பேன் அப்படி அந்த வகையை சொல்லுவோம். வித்திலிருந்து விதையிலிருந்து வரக்கூடியது, கருவிலிருந்து வரக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய பிறந்த உயிர்களுக்கு 5 வகையான சரீரம் கிடைக்கிது. அதாவது காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம், சூட்சும சரீரம், ஸ்தூல சரீரம்ங்கிற. இந்த ஸ்தூல சரீரம் மட்டும்தான் நம்ம ஒவ்வொரு பிறவிக்கும் மாறி மாறி நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மற்ற 4 சரீரமும் அது நம்ம முக்தி அடைகிற வரைக்கும் அது நம்ம கூடவே தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்களுக்கு அறிவு விளங்கக்கூடியது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம மனிதர்களுக்கு ஆறறிவு அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஓரறிவாக இருக்கிறது, அதாவது தொடு உணர்ச்சி, அந்த ஸ்பரிசம் மட்டும் இருக்கிறது தாவரங்களுக்கு. 2 வகையானது ஸ்பரிசமும் அந்த சுவையும் தெரிகிறது இப்பி சங்கு இந்த வகையில் இருக்கிற உயிர்களுக்கு. 3 அறிவு உடையது வந்து ஸ்பரிசம், சுவை, மனம் அப்படி இருக்க உயிர்கள் கரையான், எறும்பு அப்படி அந்த இது இருக்கலாம். 4 வகையான அறிவு இருக்குது தும்பி, வண்டும். அதுக்கு என்ன கூட வருதுன்னா ஸ்பரிசம், சுவை, கந்தம், அந்த உருவத்தையும் அறியக்கூடியதாக இருக்குது. 5 வகையான இந்த இது ஸ்பரிசம், சுவை, மனம், உருவம், அது சத்தத்தையும் கேட்கும், விலங்கு, பறவை இதெல்லாம். 6 அறிவு உடையது நமக்கு இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இதெல்லாம் சேர்ந்து ஆறாவதாக பகுத்தறிவும் இருக்கக்கூடிய உயிர்கள் மனிதர்களும் தேவர்களும். இப்படி இந்த உயிர்கள் தோற்றம் எப்படி தோன்றுது, அது பிறவியில் எந்த வகையான இந்த யோனி பேதங்களில் எப்படியெல்லாம் பிறக்குது, அதுக்கு எப்படி அறிவு விளக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.